வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். பனிக்காலத்திலிருந்து கேரட் செடிகளை பாதுகாக்க விவசாயிகளை ஸ்பிரிங்ளர் முறையில் தண்ணீர் பாய்ச்சி பராமரிப்பு. கேரட் விவசாய விளைச்சல் விவசாயத்தின் சிறப்பு. நீலகிரியின் உயர்வான மலைப்பகுதிகளில் குளிர்காலம் ஆரம்பித்தாலே பனி உறைதல் அதிகரிக்கும். குறிப்பாக டிசம்பர் முதல் பிப்ரவரி மாதங்களில் விவசாய நிலங்களில் பனி பணிந்து பயிர்கள் சேதமடையும் அபாயம் அதிகரிக்கும். இந்த நிலையில் கேரட் விவசாயிகள் தங்கள் தோட்டங்களை பனி சேதத்திலிருந்து பாதுகாக்க ஸ்பிரிங்ளர் முறையில் தண்ணீர் பாய்ச்சி வருகின்றனர். ஏன் கேரட் விவசாயத்தில் பனி ஒரு பெரிய அச்சுறுத்தல்? கேரட் ஒரு குளிர்கால காய்கறி என்றாலும் மிக குளிரான இரவு நேரங்களில் பனி படிதல், செடிகளில் உள்ள இளம் இலைகள் மஞ்சள் நிறமாகி உதிரும், வேர் வளர்ச்சி தடம் புரளும், இறுதியில் விளைச்சல் அளவு 30-50% வரை குறைய வாய்ப்பு. எனவே பனிபணியும் இரவுகளில் தக்க முன்னெச்சரிக்கை அவசியமாக உள்ளது. பனியிலிருந்து பாதுகாக்க ஸ்பிரிங்ளர் முறையின் பங்கு. விவசாயிகள் பனிப்பணியும் நேரங்களில் ஸ்பிரிங்ளர் முறையில் நீரை தொடர்ச்சியாக பாய்ச்சுகின்றனர். பனிச்செடியை உறைய செய்யும் வெப்பநிலையை விட தண்ணீரின் வெப்பநிலை உயர்ந்ததால் செடிகளின் வெப்பநிலை சீராக இருக்கும். இது ஒரு அறிவியல் முறையை பின்பற்றுகிறது. ஸ்பிரிங்ளர் பாய்ச்சுதலின் நன்மைகள்: பனிப்படிதல் உறைதலை தடுக்கிறது, செடிகள் காய்ந்து விடாமல் பாதுகாக்கிறது, இளம் செடிகள் மற்றும் மலர்ச்சி காலத்தை காக்கிறது, இறுதியில் சராசரி விளைச்சலை அது அதிகரிக்கிறது. நீலகிரியின் கேரட் விவசாயத்தின் முக்கிய தனி சிறப்பு. நீலகிரி மாவட்டம் இந்தியாவின் மிகவும் பெயர் பெற்ற மலைப்பகுதி காய்கறி உற்பத்தி மையமாகும். குறிப்பாக கேரட் விளைச்சல் தேசிய சந்தைகளில் பெரிய தேவையை கொண்டது. இங்கு விளையும் கேரட்டின் தனித்தத்துவம் இயற்கையான சத்துக்கள் நிறைந்தது, பிரகாசமான ஆரஞ்சு நிறம், நார்சத்து மற்றும் சுவை அதிகம், நீண்ட காலம் பசுமையை தக்க வைக்கும். இதனால் டெல்லி, பெங்களூரு, சென்னை போன்ற நகரங்களுக்கு பெருமளவில் ஊட்டி கேரட் அனுப்பப்படுகிறது. கேரட் விவசாயிகளின் வேலைப்பளு குளிர்காலங்களில் அதிகரிக்கும். குளிர்காலத்தில் விவசாயிகளின் அன்றாட பணி இரவு 1 மணி முதல் 4 மணி வரை ஸ்பிரிங்ளர் இயக்கம், நிலத்தின் ஈரப்பதத்தை கட்டுப்படுத்தும், உரம், நீர் மேலாண்மை, நோய் பரவாமல் கட்டுப்பாடு, அடிக்கடி பனிப்படிதலின் கண்காணிப்பும் இது உள்ளது. கேரட் பயிரில் பனி சேதம் ஏற்பட்டால் என்ன நடக்கும்? செடிகள் கருகும், இலைகள் மஞ்சளாகும், வேர் சிறியதாக இருக்கும், சந்தை தரம் குறைந்து விலை பாதிக்கும். இதனால் ஸ்பிரிங்ளர் பாய்ச்சுதல் பயிர் பாதுகாப்புக்கு அவசியமான நடவடிக்கையாக விவசாயிகள் மேற்கொள்கின்றனர். குன்னூர், கூடலூர், கோத்தகிரி உள்ளிட்ட நீலகிரி பகுதிகளில் குளிரையும் பனியையும் பொருட்படுத்தாமல் கேரட் விவசாயிகள் ஸ்பிரிங்ளர் முறையில் நீர் பாய்ச்சுதலை தொடர்ந்து மேற்கொண்டு பயிர்களை காக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இவர்களின் முயற்சியால் நீலகிரி கேரட் இன்றும் இந்தியாவில் உயர்தரமாக விளங்கி வருகிறது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கதாகும்.